ஸோ இன்னைக்கு நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கண்டினியூவா பாருங்க. ரொம்ப பிளாக் பஸ்டர் ஐட்டம் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். சாரீஸ்ல இன்னோவேட்டிவான நிறைய டிசைனிங்கான சாரீஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். சாரீஸ்ல எப்பேற்பட்ட வெரைட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நம்மகிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா சில்க் சாரீஸ்ல நம்ம தமிழ்நாடுக்கான டேஸ்ட் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்குள்ள உள்ள நான் எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போறேன். என் கூடவே இருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வீடியோவை கண்டினியூவா பாருங்க. உங்களோட நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த எல்லா கேள்விக்கான பதில் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபர்ஸ்ட் ஐட்டம் நான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, உள்ள இது நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போறேன். எந்த மாதிரி டிசைன் ரேஞ்சஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் லென்த் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். கம்ப்ளீட் லென்த்ல உங்களுக்கு ஃபுல் ஐட்டம்ஸ்ல இந்த மாதிரி நல்ல வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ரேஞ்சஸ் வைஸ், வெரைட்டிஸ் வைஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அன்ஸ்டிச் பிளவுஸோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு முந்தியோ முந்திய தவிர்த்து கூட நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லுங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான ஹெவியான சாரீஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும்தாங்க. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ரெண்டு சைடும் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கும் உங்களுக்கு நம்ம கிட்ட பியூட்டிஃபுல்லாக கிடைச்சிருக்கும். சைஸஸ் மேட்டர் இல்லை நண்பர்களே, ரெண்டு பக்கமும் பார்டர் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இதுல நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நம்ம கிட்ட கலர் ஷேட்ஸ் டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஒரு கலர் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு இதுல கிடைக்க போகுது. அது பிறகு இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. ரேஞ்சஸ் வைஸ், வெரைட்டிஸ் வைஸ் ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, எழுநூறு, எட்நூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்த்து உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எங்கேயும் கிடைக்காத வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காத வெரைட்டிஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். ஆனா ranges wise plus varieties wise உங்களுக்கு நம்ம கிட்ட எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அன்ஸ்டிச் பிளவுஸோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான ஹெவியான முந்தியோ நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சி போகுது. அது பிறகு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி பார்டர்ல உங்களுக்கு கொஞ்சம் ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். இன்னொரு சைடு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல அழகான பாடியில ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் கிடைச்சிரும். அது தவிர்த்து இதுல ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ்ல ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. அரை மீட்டர் லென்த்து அரை மீட்டர் லென்த்து அந்த மாதிரி ரேஞ்சஸ் எல்லாம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வேற எங்கேயும் போகவே வேண்டாம். பத்து பாஞ்சு கடைக்கு நீங்க போகவே வேண்டாம். வெறும் ஒரு வாட்டி நம்ம Kesaria Textile Companyல வந்தாவே போதும். நிறைய வெரைட்டிஸ் இந்த மாதிரி நீங்க தாராளமா பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. சைஸஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு எல்லாமே கான்செப்ட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க்கும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகா நீங்க நம்ம தமிழ்நாடு சிங்கப்பூர்ல இருக்காங்க, மலேசியால இருக்காங்க, அவங்களுக்காக எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கான ப்ரீமியமான கான்செப்ட்ஸ் எங்கேயும் கிடையாது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பாருங்க. இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடையாது. ஃபுல்லா டிசைனிங் கான்ட்ராஸ்டிங் திங்கும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல உங்களுக்கு ஒர்க்கிங்கும் கிடையாது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பாருங்க. அது தவிர்த்து கொஞ்சம் இப்போ பார்த்துன்னு இருந்தீங்கன்னா செட் வைஸ்ல இந்த மாதிரி காட்டன்ல கூட நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி வந்திருக்கு. இந்த மாதிரி காட்டன்ல கூட வெரைட்டி நம்ம கிட்ட நீங்க தாராளமா ரசிக்கணும்னா அந்த வெரைட்டி கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க வெறும் ஒரு வாட்டி கால் பண்ணா போதும். நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு வாட்டி கால் பண்ணா போதும். இதெல்லாம் ஓப்பன் பண்ணா அவ்வளோ ஆகாது. ஆனா சில சில வெரைட்டிஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளம் அனுப்பலாம். லாங்குவேஜ் பேரியர் எதுவுமே இல்லை. தமிழ்னோ கர்நாடகாவோ இல்லை ப்ளஸ் கேரளாவோ ப்ளஸ் ஆந்திராவோ இல்லை தெலுங்கானாவோ, சவுத்தில் கூட எந்த லாங்குவேஜ் இருந்தால் கூட இல்லை. அப்புறமா நம்மக்கிட்ட இந்த மாதிரி நார்த்தனில் நிறைய டேஸ்ட் இருக்குது. ம என்ன சொல்கிறது, பஞ்சாபியோ மகாராஷ்டிரியனோ ஹரியானாவோ எல்லா டேஸ்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. குஜராத், ராஜஸ்தான். ஸோ நீங்கள் இங்கே ஒரு வாட்டி வந்தால் போதும். அது தவிர்த்து ஃபுல் ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சப்போஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நான் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. மிக்ஸ் டேஸ்ட்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஒரு வாட்டி இங்கே விசிட் பண்ணிட்டு வந்தால் போதும். நீங்கள் வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களோட டிசிஷன் உங்கள் கையில் இருக்குது. எங்கேயோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக நாங்கள் பண்ண மாட்டோம். உங்களுக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்கள் கூட தாராளமாக சொல்லலாம். அதை தவிர்த்து வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. அந்த வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸில் நீங்கள் ஆஸ் it is நான் காமிக்கிற ப்ராடக்ட் தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ கவலையப்படாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।